Hello friends, welcome to Tashvi Illam. இன்றைக்கி வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பச்சை பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அரை கப் பச்சை பட்டாணியை ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு வச்சுக்கலாங்க. ஊறினதுக்கப்புறம் எடுத்து அமுத்தி பார்த்தா இந்த மாதிரி நசுங்கி வருங்க. இதை குக்கரில் போட்டு பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டு சிம்லையே நாலு டு அஞ்சு விசில் வர விட்டு எடுத்துக்கலாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கையளவு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகாயும் வரமிளகாயும் நறுக்கி ஆட் பண்ணி கண்ணாடி பதம் வந்ததுமே வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியையும் ஆட் பண்ணி சிம்லேயே வச்சு ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒன் மினிட் கழித்து மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் உப்பையும் ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டினதும் ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்குனா நம்மளுடைய ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பச்சை பட்டாணி சுண்டல் ரெடி. இது ஈவினிங் டைம் செஞ்சு டீ கூட வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.